Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது நெல்லை மாவட்டம் வெள்ளங்குழி ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் எட்டு பேர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சி மன்ற தலைவரின் முறைகேடை அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் பதவி விலகப் போவதாக அவர்கள் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்களின் முடிவு சரியானதா தவறானதா நீங்களே உங்க கருத்துக்களை சொல்லுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு எங்களுக்கு இதை நடவடிக்கை எடுத்து ஆஃபீஸர் பிடிஓ எல்லாரும் வந்து இதை கேட்டு எங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் ராஜினாமா பண்ணுறோம். எங்களுக்கு பதவியே வேண்டாம், நாங்கள் ராஜினாமா பண்ணுறோம். எல்லா எட்டு மெம்பருமே பண்ணுறோம்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட வெள்ளங்கோழி ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் உறுப்பினர்களின் கோரிக்கையை தட்டி கழிக்கவும் பஞ்சாயத்தில் முறைகேடில் ஈடுபட்டு வரும் ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து எட்டு உறுப்பினர்களும் வெளிநடப்பு செய்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஊராட்சி மன்ற தலைவரின் தன்னிச்சையான முடிவுகளை தடுத்திட வேண்டும், மேலும் வெள்ளங்குழி ஊராட்சியில் நடைபெறும் முறைகேடுகளை அரசு நடவடிக்கை எடுத்து மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதற்காகவே இத்தகைய போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இது குறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் எட்டு ஊராட்சி மன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம், வெள்ளாங்குழி கிராமம் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். ஒன்பதாவது வார்டு மாரியப்பன் பேசுகிறேன். அதாவது எங்கள் தலைவர் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபைனான்ஸ்லேருந்து ஆற்றுல ஒரு வேலை நடந்திருக்கு, இருபத்தேழு லட்ச ரூபாய் வேலை. இதில் வந்து என்னென்னா சில முறைகேடுகள் இல்லை இருக்குது. எஸ்டிமேட்டு படி எந்த வேலையும் நடக்கலை. அப்போ நாங்கள் தலைவர்கிட்ட எங்களுக்கு எஸ்டிமேட் படி தரமான பொருள் போடணும் ஆற்றுல அப்படின்னு நாங்கள் அதை பேசணும். அதுக்கு அப்படியெல்லாம் செய்ய முடியாது, நான் சொல்கிறத செய்ய முடியும் அப்படின்னு தலைவர் பேசுகிறாப்புல. அதனால் எங்களுக்கு அதில் அந்த ஆற்று வெள்ளம் வந்தால் அடிச்சிடும். அதனால் தரமான பைப்பு போடணும், தரமான ஆங்கிரேச்சி எங்களுக்கு அஞ்சு அடி ஆழத்தில் போடணும். இதை கேட்டதுக்கு தான் தலைவர் சரியான முறையில் செய்ய மாட்டேங்காரு. இதை எங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சு கொடுக்கணும், அதுக்காண்டி போராட்டம் பண்ணோம். பின்ன எங்கள் இந்த வெள்ளாங்குழி ஊர் மக்கள் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு மக்கள் இருக்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா ஒரு வீட்டு தீர்வை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் நாலு வருஷம் ஆச்சு பதவிக்கு வந்து, நாங்கள் வார்டு மெம்பராக ஆகி நாலு வருஷம் ஆகிட்டு இந்த வீட்டு தீர்வே சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு, ஏடிட்ட கொடுத்தாச்சு, திட்ட அலுவலகத்தை கொடுத்தாச்சு, எல்லாத்துக்குமே கொடுத்துட்டோம். இது வந்து எங்களுக்கு என்னன்னா அந்த வீட்டு தீர்வே மக்களுக்கு சரியாக தலைவர் போட்டு கொடுக்க மாட்டேங்காரு. இதை உடனே எங்களுக்கு இந்த வெள்ளாங்குழி ஊர் மக்களுக்கு இந்த வீட்டு தீர்வை, தண்ணி தீர்வை உடனடியாக இதை செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்காண்டி நீங்க என்ன செய்றீங்க?
ஆ?
இன்னைக்கு என்ன பண்றீங்க?
இன்னைக்கு வந்து நாங்கள் இதுக்குனால தர்ண போராட்டம் இருக்கோம். பஞ்சாயத்துல எல்லா வ- எட்டு உறுப்பினர்களும் இருக்கோம். எங்களுக்கு வந்து இதுக்கு பிடிஓ வரணும், தாசில்தார் வரணும், எல்லாரும் வரணும். எங்களுக்கு இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெ- நாங்களும் பல முறை கலெக்டர்கிட்ட பிடிஓ எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இதுவரை யாருமே வந்து எந்தமான நடவடிக்கை இல்லை. அதனால நாங்கள் எட்டு மெம்பரும் இன்னைக்கு தர்ணத்தில் உட்காந்துருக்கோம். இன்னைக்கு எங்களுக்கு இதை நடவடிக்கை எடுத்து ஆபீசர் பிடிஓ எல்லாரும் வந்து இதை கேட்டு எங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் ராஜினாமா பண்ணுறோம். எங்களுக்கு பதவியே வேண்டாம், நாங்கள் ராஜினாமா பண்ணுறோம். எல்லா எட்டு மெம்பருமே பண்ணுறோம்.